எந்த கீரையை வாரம் ஒரு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வர நரை நீங்கும்? ஆப்ஷன் ஏ பொன்னாங்கண்ணி, பி பசலை, சி முளைக்கீரை, டி தண்டுக்கீரை. சரியான விடை சி முளைக்கீரை. தினந்தோறும் 5 பழம் சாப்பிட்டு வர நரம்புத் தளர்ச்சி குறையும். ஆப்ஷன் ஏ விளாம்பழம், பி அன்னாச்சிப்பழம், சி நாவல் பழம், டி அத்திப்பழம். சரியான விடை டி அத்திப்பழம். இதன் இலையை அரைத்து தலையில் பூசப்பேன் ஒழியும். ஆப்ஷன் ஏ மலைவேம்பு, பி கருவேப்பிலை, சி வேப்பிலை, டி முருங்கை இலை. சரியான விடை ஏ மலைவேம்பு. எந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர பல்வலி நிவாரணம் பெறலாம்? ஆப்ஷன் ஏ அத்திப்பழம், பி நாவல் பழம், சி கோவை பழம், டி பப்பாளி. சரியான விடை சி கோவை பழம்.